திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போது திருவெம்பாவை பாடலின் 14வது பாடலையும் பொருளையும் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்பொன் கழன் ஆட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி தீரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி தீரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாத தீரம் பாடி ஆடேலோரெம்பாவாய். பாத தீரம் பாடி ஆடேலோரெம்பாவாய். பாடலின் பொருள். இப்போது பெண்கள் அனைவரும் வந்து ஒன்று கூடி நீராடுகிறார்கள். நீராடிக்கொண்டே சிவபெருமான் புகழை பாடுகிறார்கள். காதில் அணிந்த சிவபெருமானுக்கு காதில் அணிந்த குழைகள் ஆடுகிறதாம். அடுத்து பொன்னால் அணிந்த ஆபரணங்கள் ஆடுகின்றனவாம் சிவபெருமானுடைய திருமேனியில். அடுத்து மலர்கள் சூடிய கூந்தலில் வந்து வண்டுகள் வட்ட வட்டமாக, வண்டுகள் கூட்டம் கூட்டமாக வந்து ஆடுகிறதாம். அப்படி கூட்டம் கூட்டமாக கூடி ஆடுகின்றனவாம். இவ்வாறு குளிர்ந்த நீரில் நீராடி அந்த பெண்கள்லாம் இதெல்லாம் வந்து சிவபெருமானுடைய அழகை அப்படி புகழ்ந்து பாடி அப்படியே குளிர்ந்த நீரில் நீராடி அழகிய தில்லை சிற்றம்பலத்தின் பல பெருமைகளையும் பாடி அடுத்து வேதத்திற்கெல்லாம் முதல் பொருளாகிய சிவபெருமானின் புகழையும் பாடி சிவ ஆகமங்களுக்கெல்லாம் முதல்வனாகிய சிவபெருமானின் புகழையும் பாடி ஒளி வடிவான சிவபெருமானின் புகழையும் பாடி அவரோடது திருமார்பினில் சூடியுள்ள கொன்றை மாலையையும் பாடி எப்பொருளுக்கும் முதலும் முடிவுமாய் இருக்கக்கூடிய சிவபெருமானின் புகழை பாடி அவர்கள் உலகத்திலிருந்து உலகியலிருந்து நம்மை பிரித்து வளர்த்தெடுத்த அம்மையாரின் உமாதேவியின் திருவடிகளை புகழ்ந்து பாடி நீங்கள் நீராடுங்கள் என்று அந்த பெண்கள் வந்து ஒருவரை ஒருவர் சொல்லிக்கொண்டு நீராடுகிறார்கள். திருச்சிற்றம்பலம். இதுதான் பாடலின் பொருள். திருச்சிற்றம்பலம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.